வணக்கம் தோழர்களே, welcome to Durk Durk Originals. நான் உங்க விஸ்வன். சென்னையை சேர்ந்த 18 வயது ஆன இளைஞர் குகேஷ் என்பவர் செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் ஜெயிச்சிருக்கார். அனைவராலும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சமயத்துல தமிழக முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு 5 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சு ஒரு ட்வீட் போடுறாரு, பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஆந்திரா சிஎம் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல தெலுங்கு பாய் அப்படின்னு மென்ஷன் பண்ணி லிங்குஸ்டிக்கலா அவன் எனக்கு சொந்தமானவன் அப்படின்னு உரிமை கொண்டாடும் விதமா ஒரு ட்வீட் போடுறாரு. இது எந்த இடத்துல எவ்வளவு அருவருப்பா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டேட்டோட முதல்வர் ஒரு பையனை பாராட்டும் விதமா ட்வீட் பண்ற இடத்துல உரிமை கொண்டாடுதல் மூலமா அவனோட வெற்றியை சிறுமைப்படுத்துற மாதிரி ஒரு செயலா இது அமைஞ்சிருச்சு. ரொம்ப கேவலமான ஒரு அரசியலா அவர் கையில எடுத்துருக்காரு. சரி, இவர் தான் இவ்வளவு கேவலமானவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, அவரோட கேவலமா இங்க நாங்க இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கொல்டிஸா நாம் தமிழர்ஸா அப்படின்ற ஒரு பேட்டில் இறங்கியிருக்காங்க நாம் தமிழர் பாய்ஸ். அப்கோர்ஸ் நம்ம தமிழகத்துல இந்த லிங்குவிஸ்டிக் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய மனிதர்கள் நம்ம தமிழகத்துல ரொம்ப குறைவானவங்க. அந்த குறைவானவங்க எங்க இருப்பாங்கன்னா நாம் தமிழர்ஸா தான் இருப்பாங்க. அந்த அவங்க தான் இதை பண்றாங்க. அவங்க இதை பண்ணலனா தான் ஆச்சரியம். சரி, என்ன பண்ணிருக்காங்கன்னா முத முத சாட்டை துரைமுருகன் தான் இதை எடுத்து வந்து போடுறான். தமிழகத்தை சேர்ந்த வீரர் பதக்கம் பெற்று வந்தப்ப மாரியப்பனுக்கு வெறும் வாழ்த்துகள் மட்டும் தெரிவித்த முதல்வர் திராவிட நாடான தெலுங்கு தேச பற்றுல தெலுங்கு பேசக்கூடியவருக்கு வந்து 5 கோடி ரூபாய் பரிசு வழங்கியிருக்காரு. இதுதான் திராவிட சதின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் போட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிட்டு ஒவ்வொரு நாம் தமிழர் பாய்ஸும் இந்த ட்வீட்டை வந்து ரெகுலரா போட்டுட்டே இருக்கான். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா 2016 மாரியப்பன் ஜெயிச்சப்ப அதிமுக அரசு அந்த நேரத்துல இவர் வந்து வாழ்த்து மட்டும் தான் தெரிவிச்சிருந்தாரு. அதிமுக அரசு அப்பயே 2 கோடி ரூபாய் பரிசு தொகை மாரியப்பனுக்கு வழங்கியது. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா 2021 திருப்பி ஜெயிக்கிற போது திருப்பி திமுக அரசு வருது. திமுக அவருக்கு 2 கோடி ரூபாய் பரிசு தெரிவிக்குது. அது மட்டும் இல்லாம விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமா அவருக்கு 75 லட்சம் வந்து பரிசு தொகை அறிவிக்கப்பட்டு அதுவும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மாரியப்பனுக்கு அரசு வேலை வழங்கப்படும் சொல்லியிருந்த மாதிரியே மாரியப்பனுக்கு அரசு வேலையும் வழங்கப்பட்டுச்சு. இவ்வாறாக மாரியப்பனுக்கு என்னென்னலாம் கவர்மெண்ட் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சிருக்கு. அவரை பாராட்டி அவரை ஊக்குவிக்கும் வகையில அனைத்தையும் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் இப்ப குகேஷ் அவர் வந்து அச்சீவ் பண்ணது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. செஸ் கிராண்ட் மாஸ்டர்ன்றது அதுக்கடுத்து அவர் தோத்து போற அளவுக்கு அவர் தான் கிராண்ட் மாஸ்டர். அவருக்கு இன்னும் தீவிரமான திறமை இருந்தா, இன்னும் 10 ஆண்டாக இருந்தா 20 ஆண்டாக இருந்தாலும் இல்லை, அவரால் விளையாட முடிஞ்சு ஜெயிக்க முடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அவர் தான் செஸ் கிராண்ட் மாஸ்டர். ஸோ அது எல்லாத்தையும் கணக்குல கொண்டு தான் ஒரே அமௌண்ட்டா 5 கோடி ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப நியாயமான ஒரு பரிசு தொகை தான். இதுல இருந்து எந்த வித தவறும் இல்லை.
இதுவும் அவரை ஊக்குவிக்கக்கூடியது. இதே மாதிரி தமிழகத்துல இன்னும் அதிகமான செஸ் கிராண்ட் மாஸ்டர் வர்றதுக்கு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலே அதிகமான செஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் இந்தியாவில் ப்ரொடியூஸ் ஆயிருக்காங்க. 31 செஸ் கிராண்ட் மாஸ்டர் ப்ரொடியூஸ் ஆயிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை நான் ஆட் பண்றேன். அவ்வளோ திறமையான செஸ் பிளேயர்ஸ் இருக்கிற தமிழ்நாட்டில் அதை ஊக்குவிக்கும் வகையில் இன்னும் அதிகம் வகையில் தமிழகம் செயல்பட்டு இருக்கு, தமிழக அரசு செயல்பட்டு இருக்கு. அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி கேவலமான அரசியலை கையில எடுக்கிறத பார்த்தம்போது தான் அசிங்கமா இருக்கு. இவனுங்களோட சாதி அரசியல் சாக்கடைக்கு மாரியப்பன் மாதிரி ஒரு திறமையான வீரரோட திறமையும் குகேஷ் மாதிரி ஒரு திறமையான ஒரு செஸ் பிளேயரோட திறமையும் இவங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப அபத்தமான கேவலமான விஷயம். அதை தான் இங்கே காயின் அவுட் பண்றோம். ஸோ இந்த லிங்குவிஸ்டிக்கா மனிதர்களை பிரித்து ஆளும் பிரிவினைவாதத்தை கையில எடுக்கிறது சரி கிடையாது. பிஜேபி கூட கூட்டணி இருக்கிற சந்திரபாபு அதை தான் பண்ணுவார். அதே நேரத்தில் பிஜேபியோட பி டீமாவோ இல்லை பிஜேபியோட ஷார்ட் ஃபார்ம்ல அன்பான சர்வாதிகாரம் பண்ண போறேன்னு சொல்றவனும் அதை தான் பண்ணுவான். இதை தான் தமிழக மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. சரியான அரசியலையும் சரியான கிரிட்டிசிசையும் அங்கங்க நம்ம எடுத்து வச்சோம்னா இந்த மாதிரி கேவலமான அரசியல் தமிழகத்தில் ஊடுருவாம நம்மளே பாதுகாக்க முடியும். அப்போ வந்து மக்களுக்கான நலன் பிறக்கும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. Bye bye.